آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான உலகத் தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் சார்பாக இறைமறை வசனங்களும் அருளப்பட்ட தருணங்களும் எனும் தலைப்பிலே இரண்டாவது தொடரிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தொடரினுடைய அடுத்த சிறு குறிப்பு என்ன, அந்த சிறு தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அநீதி அப்படின்ட்டா என்ன பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்வியலில் அநீதி என்பதை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்றத பார்த்தோம்னு சொன்னால் தலைப்புக்குள்ளே போகிறது ரொம்ப இலகுவாக இருக்கும். அநீதி அப்படின்னு சொன்னால் நம்ம ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டாலோ அல்லது ஒருத்தரை வந்து அநியாயமான முறையில் அவரை வந்து நம்ம வார்த்தையாலோ உடலாலோ ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தரை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், கவலைக்குள்ளாக்குறது அல்லது பலகீனப்படுத்துறது, இப்படியான ஏதேனும் ஒரு காரியம், அதாவது ஒருத்தருடைய நேர்மைக்கு நேர்முறையான செயல்பாடுகளை செய்வது அநீதி என்று நம்ம என்ன சொல்வோம். அல்லது நமக்கு நாமே சில கெடுதல்களை நம்முடைய செயல்பாடுகளின் காரணமாக நமக்கு நாமே வரவழைத்துக் கொள்வது, இப்படியான விஷயங்களெல்லாம் எண்ணற்றது இருக்குது. நம்ம எல்லாத்தையும் அநீதியாக பார்க்குறோம். ஒருத்தரை ஏமாற்றிட்டார், அது அநீதின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வாக்கு கொடுத்து மீறிட்டார், அநீதின்னு சொல்லுவோம். இப்படி எண்ணற்ற விஷயங்களுக்காக நம்ம அநீதி என்ற வார்த்தையை நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்துகிறோம். நமக்கு நாமே கெடுதல் பண்ணிக்கிட்டாலும் சரி, நாம் பிறருக்கு கெடுதல் பண்ணாலும் அது அநீதி என்ற அடிப்படையில் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. புழக்கத்தில் அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த அநீதி அப்படியானது அல்ல, இது அதற்கும் ஒரு படி மேலே. இந்த அநீதி யாரிடத்திலாவது இருக்குமேயானால் அவர் மறுமையில் மிகவும் கவலைக்குள்ளானவராக இருப்பார்.
அவரிடத்துல இந்த அநீதியை பற்றி உண்டான, யாரிடத்துல இந்த அநீதியை நாம் பார்க்க போகிற இந்த அநீதியை பற்றி உண்டான சிந்தனை இல்லையோ அவர் சொர்க்கத்தை பெறுவது கேள்விக்குறியாகிவிடும், தடை செய்யப்படும்னே சொல்லலாம். அப்படியான அநீதி இந்த அநீதி. இந்த அநீதியை பற்றி அல்லாஹ் தனது திருமறையில் சொல்கிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லதீன ஆமனூ வலம் யல்பிஸூ ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். அல்லாஹ் தஆலா தனது திருமறை சொல்கிறான், எவர் இறை நம்பிக்கை கொண்டு, 6வது சூரா அத்தியாயத்தில் 82வது வசனமாக சொல்கிறான், எவர் இறை நம்பிக்கை கொண்டு அதற்கு பிறகு அந்த இறை நம்பிக்கையோடு அநீதியை கலந்து விடவில்லையோ அவர்களுக்கே உண்மையில் அமைதி உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான், சாந்தி உண்டு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தை ஞாபகத்தை வச்சுக்கிறீங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இறையச்சத்தோட யார் அநீதியை கலந்து விடவில்லையோ அவருக்கு அல்லாஹ் நல்ல அமைதியான ஒரு வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பாங்கிறது இந்த வசனம். இதில் நமக்கு என்ன படிப்பினை இருக்குது? அப்போ இந்த இடத்துல அநீதின்னு பயன்படுத்தப்படுது, எந்த அநீதியை பற்றி இங்கே சொல்லப்படுகிறது என்று சஹாபாக்களுக்கு கேள்வி வந்துச்சு. சஹாபாக்கள் எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா, ஒரு இறைமறை வசனங்கள் இறங்கிச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தையினுடைய நேரடி பொருளை என்ன செய்வார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டு பெற்றுக்கொள்வார்கள், அதுக்கான விளக்கத்தை பெற்றுக்கொள்வாங்க. இல்லை, சில வார்த்தைகள் நேரடியாக பொருள் தரக்கூடியதாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை அந்த வாழ்வாதாரங்களில் பயன்படுத்தக்கூடிய பொருள் தரக்கூடிய வார்த்தைகளாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பிரத்யேகமாக அதுக்குன்னு கேள்வி எழுப்ப மாட்டாங்க. எங்கே புரியலையோ அங்கே கேள்வி என்ன செய்வாங்க, எழுப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். சஹாபாக்களுடைய வார்த்தைகளை நம்ம ஆதாரமாக நம்ம ஏன் எடுக்கிறோம்னா, ரசூல்லாவை பார்த்து ரசூல்லாவிடத்திலே கல்வியை பயின்று வந்ததனால் நம்ம அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்வோம், அவங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தையும் அந்தஸ்தையும் கொடுப்பதற்கான காரணம் இது மிக முக்கியமான ஒன்று. இப்போ இந்த இடத்தில் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இறைமறை வசனம் இறங்கிருச்சு. இறங்கிய இந்த சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஹாபாக்கள் வராங்க. சில சஹாபாக்கள் வந்து யாரை சொல்லலாம், அது எப்படி ஒரு மனிதன் தமக்கு தாமே தீங்கிழைக்க முடியும், அது எப்படி வாய்ப்பு இருக்குது, எனக்கு நான் எப்படி நானே கெடுதலை பண்ணிக்கிடுவேன் அப்படி கேட்போமா இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தருக்கு தனக்கு தானே எப்படி அநீதி இழைச்சிக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அநீதி என்பதற்கு இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா அர்த்தம் அது கிடையாது.
அநீதி என்பதற்கு கேடு விளைவித்தல் சொல்லலாம். அதுக்கு அது எப்படி ஒரு மனுஷன் தனக்கு தானே கேடு விளைவித்திட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த அர்த்தம் அதற்கு கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதுக்கு உண்மையிலே அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம்முடைய மகனுக்கு சொன்னாங்களா இல்லையா? 31வது அத்தியாயத்தில் 13வது வசனம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வ இத் கால லுக்மானு லிப்னிஹி வ ஹுவ யஇதுஹு யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம் என்று லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னதை, தன்னுடைய மகனுக்கு சொன்னதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகிறான். எப்படி? இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம், தன் மகனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்கு நீ அநீதி இழைச்சிடாத. அநீதினா என்ன? ஷிர்கு வைக்கிறது தான் அல்லாஹுக்கு மிகப்பெரிய அநீதி என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு என்ன செஞ்சாங்க, உபதேசம் செய்தார்கள் என்ற அந்த வசனத்தை அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்கிறான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய அருமை தோழர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ அநீதினா என்ன? இந்த இடத்துல அநீதி என்பது தன்னுடைய இறையச்சத்திற்கு வேட்டு வைக்கக்கூடிய, இறையச்சத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவிலான செயல்பாடுகளில் உள்ள ஒன்று ஷிர்க். அந்த ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த காரியத்தை எவர் ஒருவர் செய்து விடுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய அந்த இறை நம்பிக்கையுடையவர்களாக இருக்க மாட்டார். இதுதான் மிகப்பெரிய அநீதி என்று சொல்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, சஹாபாக்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்காத ஒரே குற்றம், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக் லிமன் யஷா. அல்லாஹு தாலா தான் நாடியவருக்கு எந்த விதமான பாவங்களையும் மன்னிப்பான். மன்னிச்சிருவேன்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் இறுதியாக சின்ன ஒரு ஷர்த்து, ஒரு கண்டிஷன் சொல்லலாம். என்ன? அவனுக்கு இணை வைக்காத நிலையில் மரணித்தால் அல்லாஹ் ஏனைய பாவங்களுக்கான சிறு பரிகாரங்களை கொடுத்து விட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஆனால் அது அல்லாத நிலையில் ஷிர்கு வைத்தவர்களாக மரணித்தால் நேரடியாக நரகம்தான் அவர்களுக்கு பரிசாக கிடைக்கும். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு இணை வைப்பதுதான் மிகப்பெரிய அநீதி என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செஞ்சாங்க, விளங்கப்படுத்துகிறாங்க. அப்போது அநீதியை அஞ்சு கொள்ள வேண்டும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. இழைக்கக்கூடிய அநீதிகளிலேயே மிக பெரிய அநீதி என்று சொன்னால் அது அல்லாஹுக்கு இழைக்கக்கூடிய அநீதி தான், அதுதான் ஷிர்க் என்பதனை நாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன நசீஹத் உபதேசம் மூலமாகவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு சொன்ன அந்த விளக்க உரையின் மூலமாகவும் தெரிந்து கொண்டோம். ஆக இந்த அநீதியை விட்டும் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 2க்கான கேள்வி. மிகப்பெரிய அநீதி எது என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு கூறினார்கள். இந்த கேள்விகளுக்கான பரிசினை வழங்குவோர் ஹாலா ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தார்.
أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.